வாழ்க வளமுடன். சென்ற வகுப்பில் ஈ வரிசையை பற்றி பார்த்தோம். இந்த வகுப்பில் வந்து ஈ வரிசை, அதாவது அது வந்து குறிலாக சொல்கிறது. ஈ அப்படிங்கிறது குறில், ஈ அப்படிங்கிறது வந்து நெடில். அதாவது மாத்திரை அளவு பார்த்தீங்கன்னா உயிர், அதாவது குறில் நெடில்னு அது அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஆனால் வந்து உச்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கி அப்படிங்கிறதுக்கும் கீங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதாவது கி அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு கொக்கி போடுவோம். கீ அப்படின்னா இழுத்து போடுவோம், ஒரு மேலே ஒரு சுழி வரும். இந்த மாதிரி ஒரு சுழி போடுவோம். அதாவது எந்த எல்லா எழுத்துக்கள் மேலேயும் இப்படி ஒரு சுழி இருக்கும், இப்படி இது இப்படி இருக்கும். அதாவது இப்படி போட்டு இங்கே ஒரு ரவுண்டு. அதாவது இப்போ கொக்கி வந்து கொக்கி மட்டும் போட்டோம்னா கி, இப்படி மேலே ஒரு ரவுண்டு போட்டுட்டோம்னா கீ அப்படிங்கிறது. அதாவது ஈ மாத்திரா அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஈ மாத்திரா, அதாவது இப்படி ரே மாதிரி போட்டு ரெண்டு புள்ளி வச்சு வர்றது ஈ மாத்திரா. இக்கு ப்ளஸ் ஈ, அதாவது இந்த புள்ளி எடுத்துட்டு அடுத்தது மாத்திரா போட போகிறோம். இது பேர் மாத்திரான்னு சொல்லுவோம். இதை கீ, இதை வந்து இழுத்து சொல்லணும். அதாவது கே இ அப்படிங்கிற மாதிரி உச்சரிக்கணும். அடுத்தது இங்கு ப்ளஸ் இ ஞீ, அதே மாதிரி தான் எல்லா எழுத்தையும் எழுதி அதுக்கு மேலே ஒரு கொக்கி மாதிரி நல்லா நீட்டி அதை ரவுண்டாக போகிறது. இச்சி ப்ளஸ் இ சீ, நம்ம சொல்லுவோம்ல சீ சீ அப்படிங்கிறோம்ல, அது மாதிரி. இஞ்சி ப்ளஸ் இ நீ அப்படின்னு எழுதணும். நீ. இட்டு ப்ளஸ் இ டீ, இப்படி போடணும். டீ நல்லா சுழிச்சு விடணும். இன்னு ப்ளஸ் இ மூணு சுழி நீ, மிடில் டச்சு நல்லா இழுத்து சொல்லணும் நீ. இத்து ப்ளஸ் இ தீ, தீ ஒரு எழுத்து ஒரு பொருள் தர்றது தீ, நெருப்புன்னு சொல்லுவோம்ல தீ. இந்து ப்ளஸ் இ, இது வந்து பாருங்கள் இந்து ப்ளஸ் இ நீன்னு மாறும். நீனா யூ அப்படிங்கிறோம்ல, அது மாதிரி மாறும். இப்பு ப்ளஸ் இ பி, இப்போ பீங்கான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. அதாவது பாருங்கள் எல்லா எழுத்துலேயும் சுழி வரும். அதாவது கீ வரிசைனா இப்படி கொக்கி வரும், ஈ வரிசைனா நல்லா சுழிச்சு விடணும். அதாவது இந்த வித்தியாசம் வந்து நல்லா உச்சரிப்பிலே தெரிஞ்சுக்கலாம். கீக்கும் கீக்கும் வித்தியாசம் தர்ற மாதிரி நம்ம எளிமையான முறையில் கற்றுக்கலாம். இதை தமிழ் எழுத்துக்கள் வந்து கஷ்டமே கிடையாது, எளிமையான மொழி, எல்லாராலையும் கற்றுக்கொள்ள முடியுங்கிறத நான் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன்.